Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, அளவுக்கு மீறினால். வேலைக்கு போகிற மனைவி, சந்தேகப்படுற கணவன், கணவன் கிட்ட ஏற்றி விட்டு இந்த மருமகளை குத்தி காட்டுற மாமியார், ஆனால் ரொம்பவே பாசமாக நடந்துக்கிற முதலாளி, என்னதாங்க பண்ணுவா இவ? ராகவா, எல்லாம் செஞ்சு மேஜை மேலே வச்சிருக்கேன், கொட்டிக்கிட்டு ஊர்கோலம் போக சொல்லு. காப்பி குடித்து கொண்டிருந்த ராஜி மாமியார் பாகியத்தின் குரல் கேட்டு திரும்பினாள். தினசரி கேட்கும் வார்த்தைகள் தான், புதிதாக ஒன்றுமில்லை. பக்கத்தில் எதுவும் காதில் விழாதது போல் அமர்ந்திருந்தான் ராகவன். அவன் கண்கள் டிவியில் இருந்தன. ஒரு வருடத்துக்கு முன்பு வரை இப்படி இல்லை. ராகவனுக்கு திடீரென்று வேலை போனதும் ராஜி வேலைக்கு போக தொடங்கினாள். சிறிய நிறுவனமாக இருந்தாலும் 6 மாதத்தில் சம்பள உயர்வு, பதவி உயர்வு இரண்டுமே கிடைத்தன. அப்போது ராஜிக்கு இருந்த மரியாதை ராகவனுக்கு மீண்டும் வேலை கிடைத்ததும் பறிபோனது. பாகியம் தூபம் போடவே அடிமனதில் இருந்த சந்தேகம் விருட்சமாய் வளர்ந்து குடும்பத்தில் ஆணிவேரையே அசைத்து கொண்டிருந்தது. வேலையை விட முடியாதபடி வாங்கியிருந்த புது வீடும் அதன் கடன் சுமையும் பயமுறுத்த ராகவனால் ராஜியை வேலையை விடச் சொல்லவும் முடியவில்லை. என்னவோ போ, எனக்கு எதுவுமே சரிப்படல, நீயும் தான் படிச்சிருக்க, உனக்கு என்ன கிடைச்சது என்று பாகியம் வேப்பிலை அடித்ததில் ராகவன் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ராஜியை குத்தி குதறி மகிழ்ந்தான். என்ன மகாராணி, இந்த மாசம் எவ்வளவு இன்க்ரிமெண்ட்? பேசாம சுடிதார் போட்ட பொண்ணா பிறந்து இருக்கலாம், அப்போ எனக்கும் கூட ப்ரமோஷன் கிடைச்சிருக்கும் என்று கிண்டலாக பேசுவான். மருமகள் கை நிறைய சம்பாதித்து மகனும் அவளை கொண்டாடினால் வீட்டின் தன் அதிகாரம் என்ன ஆவது என்ற பயத்தில் ராஜியை வேலையை விட்டு நிறுத்துவதிலேயே குறியாயிருந்தாள். எம்மை பற்றி பாகியம் என்ன கண்டாள்? மொத்தத்தில் அடிபட்டது குழந்தை ரவிதான். அவனை கவனிக்கதான் யாருக்கும் நேரமில்லை. இன்டர்கிராம் ஒலிப்பதை கேட்டு சிந்தனையிலிருந்து விடுபட்டாள் ராஜி. எதிர் அறையிலிருந்த GM தன்னை அழைத்ததை கேட்டு அவர் அறைக்குள் நுழைந்தாள். You are not alright Raji, why, any problem? ஒன்றுமில்லை சார். நோ நோ, நான் தினமும் கவனிக்கிறேன் உன்னை. பர்சனலாக ஏதாவது விஷயம்னாலும் பரவாயில்லை, என்கிட்ட சொல்லு. என்னை உனக்கு ரொம்ப வேண்டியவனா, நல்ல நண்பனா நினச்சிக்க. நீ எவ்வளவு திறமையான பொண்ணு, புத்திசாலி. உன்ன மாதிரி ஒர்க்கர்ஸ் இந்த ஆஃபீஸுக்கு ஒரு அசட் மாதிரி. நீங்கள் நல்லா இருந்தாதான் எங்களுக்கு நல்லது. கமான் டெல்மி. சொல்லடி பட்டு பட்டு கன்றியிருந்த மனம் இந்த புகழ்ச்சியால் தலை நிமிர ராஜி சந்தோஷமானாள். சார் வந்து வீட்டில் குழந்தைய கவனிச்சுக்க யாரும் இல்லை, மாமியார் மாட்டேங்கிறாங்க, நான் வேலைக்கு வர்றது அவங்களுக்கு இஷ்டம் இல்லை, டைமிங்ஸ் வேற முன்ன பின்ன இருக்கா, டெய்லி வீட்டுக்கு போக லேட் ஆயிடுது, அதான் வேலையை விட்டுடலாம்னு. என்ன உளரல, இந்த நிலைமைக்கு வர எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்ப, உன் கெரியர் ஐடென்டி எல்லாட்டையும் தொலைக்க போறியா? ஆஃபீஸில் உனக்கு இருக்கிற கௌரவம் உன் குடும்பத்துக்கு எப்படி புரியும்?
ஓகே, நீ இங்க முக்கியம். உனக்கு முக்கியத்துவம் தராத உன் குடும்பத்தை பத்தி கவலைப்படுறத நிறுத்து. ஒன்று பண்ணலாம் நாம. நான் விபி கிட்ட உனக்காக பேசுறேன். நீ உனக்கு சௌகரியமான டைமிங்ஸ்ல ஒர்க் பண்ணு, கவலைப்படாத. ராஜி நிம்மதியானாள். Thank you sir என்றாள் மனப்பூர்வமாக. தோழி சுபாவோடு மாலையில் ஜவுளி கடைக்கு சென்ற ராஜி அங்கு அழகான நீல நிற ரெடிமேட் ஷர்ட் ஒன்றை வாங்கினாள். யாருக்கு ராஜி? உன் ஹஸ்பண்டுக்கா? நம்ம ஜிஎம்முக்கு. நாளைக்கு அவருக்கு பிறந்த நாளாம். என்னை வர சொல்லியிருக்காரு. தனியாவா போற? இதை பத்தி ராகவன் கிட்ட சொன்னியா? அவர்கிட்ட சொல்லி என்ன ஆகணும்? நம்மை பிடிக்காம சந்தேகப்படுறவரை விட நமக்கு மதிப்பு கொடுக்கறவங்க மனசு சந்தோஷப்படுற மாதிரி தான் நாம நடந்துக்கணும். முட்டாள் மாதிரி உளராத. நாளைக்கு பார்ட்டின்னு கூப்பிடுறவர் அப்புறம் எங்க வேணாலும் கூப்பிடுவார். நிறுத்து. என் கஷ்டத்தை எவ்வளவு புரிஞ்சிட்டு இருந்தா கம்ஃபர்டபுள் டைமிங்ஸில் ஒர்க் பண்ண சொல்லுவார். நல்ல மனுஷன்டி, என்னை ரொம்ப வேண்டியவனா நினச்சி என்ன கஷ்டம்னாலும் சொல்லுன்னு சொல்லியிருக்கார். ஏண்டி உன் புத்தியை அடமானம் வச்சிட்டியா? வேலை வாங்குற முதலாளி வேலை நடக்கணும்னா எப்படியும் பேசுவார்னு புரியலையா? உன் குடும்பத்து பிரச்சனையை நீ யோசிச்சு சரி பண்ணாம இப்படி மூணாவது மனுஷன் மூக்க நுழைக்கிறபடியா பண்ணுவ? எப்பவும் கூட இருக்க போறது உன் புருஷன். குடும்பத்தை விட மூணாவது மனுஷன் நட்புக்கு மரியாதை தர துவங்கினா ஒரு பொண்ணுக்கு அதை விட பெரிய ஆபத்து வேண்டாம். அவர் நல்லவராகவே இருக்கட்டும், ஆனால் எதுக்கும் ஒரு எல்லை உண்டு. ஆபீஸ்ல எல்லோரையும் கூப்பிட்டா அது வேற. ஆனா உன்னை மட்டும் கூப்பிட்டா என்னடான்னு யோசனை பண்ண மாட்டியா? அன்பு காட்டுற இடத்துல எல்லாம் மனசை விடக்கூடாது. தரையில் கால் இடறி விழுந்தா எழலாம், மனசு இடறி விழுந்தா மார்க்கமே கிடையாதுடி. ஒருத்தர்கிட்ட பிரியமா இருந்தா தப்பா? கம்மிய குரலில் ராஜி கேட்க, கண்டிப்பா தப்பில்லை. ஆனால் அது நம்ம குடும்பத்தை பாதிக்காத வரைதான். அன்பை வெளியே தேட துவங்கினா முதல் அடி நம்ம குழந்தைகள் எதிர்காலத்துக்கும் குடும்பத்தோட மரியாதைக்கும் தான் விழும். அளவுக்கு மீறினால் அமுதமும் மட்டுமல்ல அன்பும் நஞ்சாகும் என்ற சுபா ராஜியை தோளோடு அணைத்து ஆறுதல் சொன்னாள். ராஜியின் கண்கள் கலங்கினாலும் அவள் மனதில் தெளிவு பிறந்தது. நீல நிற சட்டை ராகவனுக்கு பொருத்தமாயிருக்கும் என்று மனதில் தோன்றியதும் கண்ணீரை துடைத்தவாறே புன்னகைத்தாள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த தோழி சொன்னது நல்லா இருந்துச்சுல்ல? அளவுக்கு மீறினால் அமுதம் மட்டும் இல்லை அன்பும் கூட நஞ்சாகும்னு உண்மைதானே? ஏன் அந்த முதலாளி எல்லாரையும் கூப்பிடாம ராஜியை மட்டும் ஸ்பெஷலாக கூப்பிட்டுருக்காரு? ராஜிக்கும் ஐயோ நம்ம வீட்டில் நம்மளை இப்படி நடத்துகிறாங்களே, இவரு நம்ம கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறாரேங்கிறதுக்காக ஒரு சின்ன அன்பளிப்பாக தான் பண்ணுறா. ஆனால் இந்த அளவுக்கு அதில் டீப்பாக இருக்கும்னு அவளோட தோழி தான் புரிய வச்சிருக்கா. வீட்லையும் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காத மாமியார், சந்தேகப்படுற கணவன் இருந்தா இந்த பெண்களும் என்னதாங்க பண்ணுவாங்க? எந்த ஒரு நட்புமே அளவுக்கு மீறாமல் இருந்தா அது நல்லதுக்கே. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.